சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அறுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல முத்தான மூன்று யோகம். அதுவும் அஷ்டமச்சனி நடக்கும் இந்த நேரத்துல அஷ்டமச்சனியின் தாக்கம் எதுவும் செய்யாம இருக்கிறதுக்கு, அஷ்டமச்சனியவே ஒண்ணும் இல்லாம பண்றதுக்கு இந்த மூன்று யோகங்கள் பயன்படும். குருவும் சந்திரனும் இணைந்து குருச்சந்திர யோகமும், குருவும் சந்திரனும் குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து கெஜகேசரி யோகத்தையும், செவ்வாய் விசாக நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது குரு பகவான் தன் புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாயை பார்வை செய்யும் பொழுது மகா குருமங்கள யோகமும் ஏற்படும். இந்த மூன்று யோகங்களும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களின் வாழ்க்கையில நீண்ட கால சிக்கல்னா அது கடன் தான். நம்ம ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட அனுசரிச்சு இருக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்ந்துடலாம், தலை நிமிர்ந்து கௌரவமா சுயமரியாதையோட. ஆனா கடன் மட்டும் இருந்துட்டா நம்ம நிம்மதியா வாழ முடியாது. அப்படிப்பட்ட அந்த வேதனையிலிருந்து விடுவிப்பதற்கு இந்த அக்டோபர் பதிமூணாம் தேதி சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற அன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியும் இருக்கிறதுனால செவ்வாயின் ஆதிக்கமும் அன்னைக்கு இருக்கு. அப்ப செவ்வாயின் ஆதிக்கமும் சந்திரனின் ஆதிக்கமும் குரு தன் நட்சத்திரத்தில் வலிமையோடும் இருக்கக்கூடிய அந்த நாள்ல நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் உங்களுக்கான கடனை நீக்கும். நீங்க பணம் கொடுத்து எங்கேயாவது ஏமாந்துட்டீங்க, பண சிக்கல், சொத்து ஏதாவது கொடுத்து ஏமாந்துட்டீங்க, அல்லது பத்திரம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இல்ல எங்கேயாவது முதலீடு பண்ணி அந்த பணம் வரல, கைமாத்தா கொடுத்தோம், ஜாமீன் கேரண்டி போட்டு சிக்கிட்டோம்னா அதிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளியில் வருவதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து சரி செய்து கொள்வதற்கு, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியை பெறுவதற்கு இந்த அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை மகாலட்சுமி ஆலயத்துல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள கடனை தீர்வதற்கு ஆறு தேங்காய் உடைத்து அந்த பனிரெண்டு மூடியில் நெய் விட்டு பச்சரிசியின் மீது வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்கள் பண சிக்கலும் பொருளாதார சிக்கலும் தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைமை நீங்கணும், நான் இழந்ததை நான் திரும்ப பெறணும், எனக்கு தரமாட்டேன்னு சொல்றதெல்லாம் நான் திரும்ப பெறணும், என்கிட்ட வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டாங்கன்னா அதற்கு நியாயம் கேட்பதற்கு எட்டு தேங்காய் உடைத்து பதினாறு மூடியில் நெய் விட்டு அதை பச்சரிசியின் மீது வைத்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இந்த மூன்று விதமான யோகங்களும் ஒரே நாள்ல உங்கள் ஆயுள் காலத்துல இப்ப மட்டும்தான் வரும். எங்களுக்கு மகாலட்சுமி ஆலயம் எங்க ஊர்ல அப்ப திறந்திருக்காதுன்னு நினைக்கிறவங்க உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல வந்து இந்த தேங்காய் தீபம் போடலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு கூகுள் மேப் லொகேஷன் வேணும் அல்லது எப்படி தேங்காய் தீபம் போடணுங்கிற ஏதாவது சந்தேகம் இருந்தா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு இந்த தேங்காய் தீபம் போடுவதற்கும் ஆலயத்துக்கு வருவதற்கான லொகேஷனையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.